ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 6 தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் 12. யதாக்னிம் ஏதசி அம்ருதம் ச கோஷு புவி அன்னம் அம்பூத்ய மனே ச விருத்திம் யோகைர்மனுஷ்யா அதியந்தி ஹி த்வாம் குணேஷு புத்யா கவயோ வதந்தி. டிரான்ஸ்லேஷன். ஒருவன் விறகிலிருந்து நெருப்பையும் பசுவின் மடியிலிருந்து பாலையும் நிலத்திலிருந்து உணவு தானியம் நீர் ஆகியவற்றையும் தொழில் வியாபாரங்களிலிருந்து வாழ்க்கை தேவைகளையும் பெறுவதைப் போலவே பக்தியோக பயிற்சியினால் அது இந்த ஜட உலகத்தினுள் செய்யப்படுவதாக இருந்தாலும் அதனால் உமது அனுகிரகத்தை ஒருவரால் அடைய முடியும் அல்லது புத்திசாலித்தனமாக ஒருவரால் உம்மை அணுக முடியும். புண்ணிய புருஷர்கள் அனைவரும் இதை ஊர்ஜிதப்படுத்துகின்றனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் 3 ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம். பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பசுக்களை பராமரிப்பதன் மூலமாக அவற்றிடமிருந்து பெருமளவு பாலை நாம் கறந்து கொள்ளலாம். மேலும் அது போதுமான பாலை பெற்று அந்த பாலுடன் உணவு தானியங்களையும் காய்கறிகளையும் இணைத்து சமைப்பதன் மூலமாக நூற்றுக்கணக்கான அமிர்தம் போன்ற உணவு வகைகளை நம்மால் தயாரிக்க முடியும். இந்த உணவை நாம் மகிழ்ச்சியுடன் உண்பதுடன் இயந்திர உற்பத்தி தொழிலையும் வேலையில்லா திண்டாட்டத்தையும் தவிர்க்கலாம். பாவத்தை விலக்குவதற்கு விவசாயமும் பசு பாதுகாப்புமே மிகுந்த தகுந்த வழியாகும். இதன் மூலமாக பக்தி தொண்டால் கவரப்படவும் முடியும். பாவிகள் பக்தி தொண்டால் கவரப்படுவதில்லை. ஸ்ரீமத் பகவத்கீதையில் 7ஆம் அத்தியாயம் 28வது பதத்தில் குறிப்பிடப்படுவதைப் போல, ஏஷாம் தூ அந்தகதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மணாம் தே த்வந்த்வ மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவ்ரதா.
முற்பிறவியிலும் இந்த பிறவியிலும் நல்ல செயல்களில் ஈடுபட்டு யாருடைய பாவங்கள் முற்றிலும் ஒழிக்கப்பட்டுள்ளதோ, மேலும் யார் மயக்கத்தின் இருமையிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளார்களோ அவர்களே என்னுடைய பக்தி தொண்டில் உறுதியுடன் ஈடுபடுவார்கள் என்பதே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். இந்த கலியுகத்தில் பெரும்பான்மையான மக்கள் பாவங்கள் செய்தவர்களாகவும் குறைந்த ஆயுள் உடையவர்களாகவும் துரதிருஷ்டசாலிகளாகவும் அமைதி இழந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். மந்தா சுமந்த மதயோ மந்தபாக்யா ஹி உபத்ருதா என்று ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது. அதாவது குறைந்த ஆயுள் உள்ளவர்களாகவும் மந்த புத்தி உள்ளவர்களாகவும் பாக்கியம் இல்லாதவர்களான துரதிருஷ்டசாலிகளாகவும் அமைதி இழந்தவர்களாகவும் இருக்கிறார்கள் என்பதே இந்த பாகவத ஸ்லோகத்தின் பொருளாகும். அவர்களுக்கெல்லாம் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பின்வருமாறு அறிவுறுத்தியுள்ளார். ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலௌ நாஸ்தியேவ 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 கதிர் அந்யதா. அதாவது சண்டை சச்சரவுகள் கொண்ட இந்த கலியுகத்தில் முக்திக்குரிய ஒரே வழியாக இருப்பது பகவான் கிருஷ்ணரின் புனித நாமங்களை ஜபிப்பதாகும். வேறு வழியில்லை, வேறு வழியில்லை, வேறு வழியே இல்லை என்பதே இந்த சைத்தன்ய மகாபிரபு அருளிய ஸ்லோகத்தின் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 6 தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் 12 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.